அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசியாக நேருக்கு நேர் சந்தித்து கொண்ட TRUMP மற்றும் ஜின்பிங் வலுவிழந்து வரக்கூடிய தங்களுடைய நாட்டு பொருளாதாரத்தை முடுக்கிவிட சீனா தற்போது ஒரு புதிய நடவடிக்கைகளை அறி அறிவித்து வரக்கூடிய அதே நேலை வேலையில் பார்த்தோம் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாவது ஆட்சிக்கும் அவர் வந்து தயாராகி வந்துட்டுருக்காரு. பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சீனாவினுடைய திட்டங்களை ட்ரம்பினுடைய நடவடிக்கை சீர்குலைக்குமா அப்படிங்கிற விவாதமும் கேள்வியும் பலரிடையே எழுந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேள்விக்கு உலக மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான கருத்துக்களையும் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பல நாட்டினுடைய அதிபர்களும் இந்த விஷயத்தை பற்றி ஆராய்ந்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசியாக நேருக்கு நேர் சந்தித்து கொண்ட TRUMP மற்றும் ஜின்பிங் வலுவிழந்து வரக்கூடிய தங்களுடைய நாட்டு பொருளாதாரத்தை முடுக்கிவிட சீனா புதிய நடவடிக்கைகளை அறி அறிவித்து வரும் அதே வேளையில் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சிக்கும் தயாராகி வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உள்ளூர் அரசாங்க கடன் வளர்ச்சியை தடுக்காம இருக்க அந்நாடு பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர் கடனை தீர்க்க விரும்புது. சீன தயாரிப்பு பொருட்களுக்கு அறுபது சதவிகித வரையிலான வரி உள்பட இறக்குமதி பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதி அளித்த TRUMP இந்த தேர்தலில் வென்றிருக்கார். தொழில்நுட்பத்தின் அதிகார மையமாக நாட்டை மாற்றுவதற்கான ஷி ஜின்பிங்கின் திட்டங்களை ட்ரம்பின் வெற்றி தடுக்கலாம். உலகின் இரு பெரிய பொருளாதாரங்களுக்கு இடையில உறவில் மேலும் நெருக்கடி ஏற்படலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சொத்து மதிப்பு குறைவது, அரசாங்க கடன் உயர்வு, வேலையின்மை மற்றும் குறைவான நுகர்வு விகிதம் ஆகியவை கொரோனா பெருந்தொற்று காலத்துல இருந்து சீனாவின் வளர்ச்சியை மெதுவாக்கி இருக்கு. இதன் விளைவாக சீனாவின் சட்டமன்ற நிர்வாக அமைப்பான தேசிய மக்கள் காங்கிரஸ் நிலைக்குழுவினுடைய சமீபத்திய அறிவிப்பு முன்பை விட அதிக முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். TRUMP தன்னுடைய முந்தைய ஆட்சியில சீன பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் வரிகளை விதித்திருந்தார். TRUMP தன்னுடைய புதிய வரி திட்டங்கள் குறித்து கூறியதை நாம கவனத்துல கொள்ள வேண்டும் அப்படின்னு சீன ஆய்வாளர் பில் பிஷப் கூறுகிறார்.
வரிகள் குறித்து TRUMP பேசும்போது அதை அவர் உணர்ந்து தான் பேசுகிறாரு அப்படின்னு நாம நம்ப வேண்டும். முந்தைய ஆட்சி காலத்துல அவருடைய வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா மீறியதாகவும் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் தோல்விக்கு சீனாவும் கொரோனாவும் தான் காரணம் அப்படின்னும் TRUMP கருதுகிறாராம். ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலம் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒண்ணுல முடிவுற்றதுக்கு அப்புறமா சீனா மீதான அமெரிக்காவின் அழுத்தம் குறையல. பைடன் நிர்வாகம் அந்த நடவடிக்கைகளை தொடர்ந்தாங்க. சில சமயங்கள்ல மேலும் அவற்றை விரிவுபடுத்தியும் இருந்தாங்க. சர்வதேச நாணய நிதியம் சீனாவின் வருடாந்திர வளர்ச்சி இலக்கை குறைச்சிருக்கு. முந்தைய ஆட்சி காலத்துல ட்ரம்பின் வரிகள் சீனாவுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்திய நிலையில தற்போது அந்த நாடு இன்னும் மிக மோசமான நிலையில இருக்காங்களாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோவிட் கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்தினாலும் கொரோனாவுக்கு முந்தைய வளர்ச்சியை எட்டுவதற்கு அந்நாட்டு பொருளாதாரம் போராடி வந்துட்டுருக்கு. பலராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய வகையில பொருளாதாரத்தை வேகமாக மீட்டெடுப்பதற்கு பதிலாக ஏமாற்றம் தரக்கூடிய வகையிலான செய்திகளையே சீனா தந்து கொண்டிருக்காங்க. ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்கு முன்பே கடந்த செப்டம்பர்ல பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை சீனா தொடங்கியிருந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியம் அந்நாட்டின் வருடாந்திர வளர்ச்சி இலக்கை குறைச்சிருக்கு. சீன பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள நான்கு புள்ளி எட்டு சதவிகிதம் உயரும் அப்படின்னு ஐஎம்எஃப் தற்போது எதிர்பார்க்கிறாங்க. இது சீனாவின் சுமார் ஐந்து சதவிகிதம் எனும் இலக்கை விட குறைவாகும். அடுத்த ஆண்டு சீனாவின் வருடாந்திர வளர்ச்சி விகிதம் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறையும் அப்படின்னு ஐஎம்எஃப் கணித்திருக்கு. திருப்பி செலுத்த முடியாத கடனை கொண்டிருக்க உள்ளூர் அரசாங்கங்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக இப்போதுல இருந்தே ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை கூடுதலாக ஆறு ட்ரில்லியன் யுவானை, அதாவது எட்நூத்தி நாற்பது பில்லியன் டாலர்கள் பயன்படுத்துவதும் சீனாவின் சமீபத்திய நடவடிக்கைகளுக்குள்ள அடங்கும். பல பத்தாண்டுகளாக உள்ளூர் அரசாங்கங்கள் பெரும் தொகையை கடன் வாங்குவதன் மூலமா நாடு முழுவதும் வளர்ச்சிக்கு உதவி இருக்கு. இதுல பெரும் தொகை உள்கட்டமைப்பு திட்டங்கள்ல செலவிடப்பட்டிருக்கு. ஆனா ரியல் எஸ்டேட் துறையில ஏற்பட்ட வீழ்ச்சி சில நகரங்களால அதன் செலவினங்களை செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளியிருக்கு. பல சதாப்தங்களாக மிக விரைவான வளர்ச்சியானது நாட்டினுடைய தலைவர்களை முழுமையாக ஆச்சரியப்படுத்தல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல சீன அதிபர் ஷி ஜின்பிங் தனது நாடு விரைவான வளர்ச்சியில இருந்து உயர்தர வளர்ச்சியின் நிலைக்கு மாற திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மேம்பட்ட உற்பத்தி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத பசுமை தொழிற்சாலைகளை சார்ந்த பொருளாதாரத்திற்கு மாறுவதை விவரிக்க சீன அதிகாரிகள் ஷி ஜின்பிங்கின் இந்த பேச்சை பயன்படுத்தியிருக்காங்க.
இருந்தாலும் சில ஆய்வாளர்கள் சீனாவால பிரச்சனைகள்ல இருந்து எளிதில் வெளியேற முடியாது அப்படின்னு வாதிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் வீழ்ச்சிக்கு பிறகு பல ச சதாப்தங்களாக ஜப்பான் எதிர்கொண்ட தேக்க நிலையை போல சீனாவும் வீழ்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக மோர்கன் ஸ்டான்லி எனும் பன்னாட்டு முதலீட்டு வங்கிக்கான ஆசியாவின் முன்னாள் தலைவர் ஸ்டீஃபன் ரோச் கூறுகிறார். இதை தவிர்க்க ஏற்றுமதி மற்றும் முதலீடு சார்ந்த வளர்ச்சியில இருந்து விலகி பூர்த்தி செய்யப்படாத நுகர்வோர் தேவைகள்ல இருந்து பலன் அடைவதற்கான திட்டத்தை வடிவமைக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது நீடித்த வளர்ச்சியை ஊக்குவிக்க ஊக்குவிப்பதோடு வணிக பதற்றங்களை குறைத்து வெளிப்புற அதிர்ச்சிகளால சீனா பாதிக்கப்படுவதை குறைக்கும் அப்படின்னும் அவர் தெரிவிக்கிறாருங்க. இந்த வலுவான பொருளாதார மாதிரியானது TRUMP வந்து மீண்டும் அதிகாரத்திற்கு வர்றதுனால ஏற்படும் அச்சுறுத்தல்களை சீனா தடுக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில்நுட்பத்தின் அதிகார மையமாக நாட்டை மாற்றுவதற்கான ஷி ஜின்பிங்கின் திட்டங்களை ட்ரம்பின் வெற்றி தடுக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக குறைந்த விலை பொருட்களுக்கான உலகின் தொழிற்சாலையாக இருக்கக்கூடிய சீனா அந்த வெற்றியை உயர் தொழில்நுட்ப ஏற்றுமதி மூலமா பிரதிபலிக்க முயற்சிக்கிறாங்க. சீனா ஏற்கனவே சோலார் பேனல்கள், மின்சார வாகனங்கள் மற்றும் லித்தியம் அயன் பேட்டரிகள் ஆகியவற்றில் உலகின் முன்னணியில இருக்கு. சர்வதேச எரிசக்தி முகமையின் கூற்றுப்படி பார்த்தோன்னா சோலார் பேனல் உற்பத்தியில குறைந்தது எண்பது சதவிகிதத்தை சீனா உற்பத்தி செய்வதாக சொல்றாங்க. சீனா மின்சார வாகனங்களையும் அதற்கான ஆற்றலை வழங்கும் பேட்டரிகளையும் அதிகமாகவே தயாரிக்கிறாங்களாம். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள்ல சீனாவின் முதலீடு உலகளவுல மூன்றுல ஒரு பங்கு அப்படின்னும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன்ல குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை சீனா அடைந்துள்ளது அப்படின்னும் ஐஇஏ கடந்த ஆண்டு சொல்லியிருக்கு. சீனாவில் உயர் தொழில்நுட்ப உற்பத்தியை ஆதரிப்பதற்கான ஒட்டுமொத்த முயற்சி நிச்சயமாகவே இருக்கு அப்படின்னு லண்டன் சார்ந்த சிந்தனை குழுவான சதாம் ஹவுஸில் மூத்த ஆராய்ச்சியாளரான டேவிட் லூபின் கூறுகிறார். இது மிகவும் வெற்றிகரமாக உள்ளது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த மாதம் ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களுக்கான வரியை நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் உயர்த்தியிருந்தாங்க. மின்சார வாகனங்கள், லித்தியம் அயன் பேட்டரிகள் மற்றும் சோலார் பேனல்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுல முப்பது சதவிகிதம் உயர்ந்திருக்கு. முதல் முறையா ஒரு ட்ரில்லியன் யுவானை, அதாவது நூற்றி முப்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர்களை தாண்டி இருக்கு. சீனா அந்த தொழில்கள் ஒவ்வொன்றிலையுமே அதன் உலகளாவிய ஆதிக்கத்தை தொடர்ந்து வலுப்படுத்தியிருக்கு. ஏற்றுமதி வளர்ச்சியானது சீனா பொருளாதாரத்தில் நிலவும் ரியல் எஸ்டேட் துறை நெருக்கடியின் பாதிப்பை தணிக்க உதவியிருக்கு. சீனா தேவையை விட அதிக உற்பத்தி செய்வதை அதிகரிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வளர்ச்சி அடைவதற்கு அவர்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை அப்படின்னு முதலீட்டு வங்கியான நடிக்சிஸ் இன் ஆசியா பசிபிக் பிராந்தியத்திற்கான தலைமை பொருளாதார நிபுணர் அலிசியா கார்ஷியா ஹெரோசர் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீனா தனது மந்தமான பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான அதன் சமீபத்திய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்குமா அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.